நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி தமிழ் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி வந்து மறுபடியும் வந்திருக்காரு, ரிட்டர்ன் ஆகிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி வந்து புரிஞ்சுக்கிட்டாரு நம்ம அழகரை. அழகரும் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்றாங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம தமிழ் பாரதி வந்து வெளியில் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அழகர் போகிறாரு. அழகர் போனவொடனே சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுங்க, நீங்கள் என்ன பேச வந்திருக்கீங்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க மட்டும் வரல, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்டவொடனே எல்லாத்துக்கும் காரணமே வந்து நம்ம ஆண்டாளோட அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுங்க, எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க, அவர் ஏதோ எனக்கு நல்லது பண்ண போய் இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு நல்லதெல்லாம் பண்ணலைங்க அவர் அவர் வந்து உங்களையும் ஆதியையும் என்னையும் ஆண்டாளையும் பிரிக்கணும், நாலு பேர்த்தையும் தனித்தனியாக பிரிக்கணும், இதுக்காக தான் இவர் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாங்க இந்த உண்மையை வந்து இப்போ வந்து ஆண்டாளோட அப்பாவா இல்லையானா இந்த இந்த நேரம் நடக்கிறதே வேறு, என்ன பண்ணுறது, எனக்கு மாமனார் ஆகிட்டார், அதனால தான் நான் உங்ககிட்ட மட்டும் இந்த உண்மையை சொல்கிறேன். இனிமேலும் உங்ககிட்ட வந்து இந்த உண்மையை மறைச்சா அது சரியாக இருக்காது, தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து நல்லவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இவரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கையில் வந்து ஒரு பத்திரத்தை வச்சுருக்காங்க. நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேங்க, இந்தாங்க இந்த பத்திரம், இதை வந்து ஆதிக்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதை வாங்கி பார்த்தோன்னே பாரதி கேட்குறாங்க, இது வந்து நீங்கள் மூணு பேரும் கடை ஓப்பன் பண்ணுறதுக்காக அக்ரிமெண்ட் சைன் பண்ணீங்களே அந்த பத்திரம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாங்க கடை எனக்கு வேண்டாம், அதனால தான் திருப்பி கொடுக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க அவர் உங்களுக்காக தான் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு, நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன என்ன அவன் பண்ணதெல்லாம் உண்மைங்க, ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டான், அது இன்னும் நெஞ்சுக்குள்ளே வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க உனக்கு போய் பதினஞ்சு கோடி கொடுத்து நான் வந்து கடை வச்சேன் பாரு, என்னையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். இது எனக்கு தெரியும், நண்பர்களுக்குள்ளே காசு பிரச்சனை வந்தாலே அது வந்து நட்புக்கு அழகு கிடையாது, நட்பை வந்து பிரிச்சிடும். அதனால தான் வந்து அவன் ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தான், உனக்கு ஏதாவது தாரேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் வேண்டாம் வேண்டாம், எனக்கு தெரியும் அந்த காசு பிரச்சனை வந்தாலே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவேன்னு தெரியும், அதனால தான் இப்போ வந்து அந்த காசே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் பழைய மாதிரியே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தையே திருப்பி கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோடனே பாரதி வந்து என்னங்க சொல்கிறீங்க, அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் ஆதி கூட பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்னங்க அவன் என் ஃப்ரெண்டு, அவன் கூட பேசாமல் இருப்பானா, அவன் கூட பேசுவேங்க, காசு தான் வேண்டான்னு சொன்னேன், அவன் வேண்டான்னு சொல்லலை, சரியா, எப்பயுமே நட்பு நட்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழும் நம்ம பாரதியும் நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தமிழுக்கு வந்து ஆதியோட நினப்பாவே இருக்குது. அம்மா எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, உன்னால தாம்மா அப்பா வந்து திருப்பியும் போயிட்டாரு, இப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருந்தோம் கொஞ்ச நாளாக, அதுக்குள்ளே திருப்பியும் கோவப்பட்டேம்மா, அப்பா தான் வந்து பத்து நாளைக்கு வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருந்தார்ல, ஏம்மா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி இனிமேல் நான் கோவப்பட மாட்டேன், உங்கள் அப்பா கால் பண்ணி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கால் பண்ணுறாங்க ஆதிக்கு. அப்பா எங்கேப்பா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், இல்லை தமிழ் நான் எங்கே இருந்தால் என்ன, உங்கள் அம்மாவுக்கு தான் என்னை பிடிக்க மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் நான் பக்கத்தில் இருந்தாலே வந்து அவங்க எரிஞ்செரிஞ்சு விழுகுறாங்க, கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதான் உங்களுக்கு எதுக்கு தொந்தரவுன்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன் தள்ளி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா உங்களை பார்க்கணும் போல் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தமிழ் என்னால் இனிமேல் அங்கே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா எனக்காக வர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, சரி என் தமிழுக்காக வந்து நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எப்போ வரணும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எனக்கு இப்போவே உங்களை பார்க்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எப்படி தமிழ் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா எனக்கு இப்போயே பார்க்கணும் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி கண்ணை மூடுங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க. பக்குன்னு பார்த்தா ஆதி வந்து உள்ளே வந்திருக்காரு. வெளியில தான் நின்றுருப்பார் போல். டக்குன்னு உள்ளே வந்தவொடனே இப்போ கண்ணை திறங்கன்னு சொன்னோடனே எதுக்கு நிற்காங்க. அதை பார்த்தோடனேயும் பார்த்தா நம்ம பாரதி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் புருஷன் வந்து கோவமாக இருந்தால் மனைவி வந்து இப்படி கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறதே வழக்கமாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா மன்னிக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தமிழ் பண்ணுறது, இப்படி கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்கும்போது நான் எப்படி மன்னிக்காமல் இருக்க முடியும், அதானே கட்டி பிடிச்சவனே புருஷன் வந்து விழுந்துருவாங்களே, இது வந்து தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பெரிய பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி போடி, நான் என் புருஷன்கிட்ட நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அழகர் வந்து வீட்டுக்கு வந்தாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்கு வந்தான், என் மேலே தப்பு இல்லை எதுவும் சொல்ல வந்தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லைங்க அந்த பத்திரத்தையே உங்ககிட்ட கொடுத்துட்டு போக வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க பத்திரத்தை கொடுத்துட்டு போகிறானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க அவனுக்கு வந்து அந்த காசு பணம் எதுவுமே வேண்டாமா, உங்களோட நட்பு உங்களோட பாசம் அதுதான் வேணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆதிக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது. நானும் அதாங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என் வார்த்தை என் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கவே கூடாது, ஏன்டா இப்படி பேசுனேன்னு எனக்கும் தெரியலை, நான் போய் அவனை போய் அப்படி பேசிட்டேன்னு சொல்லிட்டு அவனை விட நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. ஆமாங்க அவரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார், அவர் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு, அவரை பார்க்கும்போது அவர் கண்ணே கலங்கிருச்சு, எனக்கே ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு, தயவு செய்து நீங்கள் அவர்கிட்ட போய் பேசணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர்கிட்ட நான் எப்படி போய் பேசுறது, அவனை இப்படி சொல்லிட்டமேன்னு சொல்லிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அவனை போய் பார்க்கவே வந்து எனக்கு முடியாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க நீங்கள் பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நாளைக்கு அவன்கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.